Welcome to 2K Mom's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பண்ணோன்னு பார்த்துடலாமா? இன்றைக்கி பருப்பு ரசம், கேரட் பீன்ஸ் பொரியல், எக் போட்டு பொரிச்சிருந்தேன். அப்புறம் சாதம், நேற்று வச்ச குழம்பு கொஞ்சம் இருந்தது. சரி, அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம். என்ன எப்பயுமே என்ன வெரைட்டி ரைஸ் இல்லை சட்னி தானே போடுவீங்க. ஏன்னா இன்றைக்கி சாட்டர்டே, அதுவும் இல்லாமல் ஃபெங்கல் புயல்லாம் வேறு பயங்கரமாக அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் என் வீட்டுக்கார் வந்து காலையில் 6:30க்கெலாம் வேலைக்கு கிளம்பி போயிட்டாப்புல. ஆஃப்டர்நூன்லாம் வீட்டுக்கு வந்துடுவார். அதுக்காகவே சமைச்சு தான் ஆகணும். நம்ம மட்டும் இருந்ததுன்னா ஏதாவது ஒன்று வச்சு ஒப்பேத்திர வேண்டியது தான். இந்த மூட்டை பூச்சை கொல்லும் நவீன மிஷினை வச்சு தான் இன்றைக்கி நம்ம இந்த ரசத்துக்கான மசாலாவை செய்ய போகிறோம். மிக்ஸி இருந்தால் டர் புர் அப்படின்னு அரைச்சி எடுத்தோம்னா டப்புன்னு முடிஞ்சு போயிடும். இந்த மழை காலத்துலலாம், அதாவது கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கும்போது மம்மி எனக்கு வடை செஞ்சுதா, மம்மி சிக்கன் குழம்பு வை, இப்படிலாம் உட்காந்து ஆர்டர் போடுவோம். அப்போல்லாம் தெரியல அம்மாவோட அருமை. இந்த கல்யாணம் ஆகி மொதல் நாள் வீட்டுக்கு போகிறோம் பாருங்க, அன்றைக்கி நம்மளை சமைக்க விட்டாங்க. சரி, அப்போ தான் அம்மாவோட அருமை. அதாவது மம்மியோட பொண்ணாக இருக்கும் போதெல்லாம் சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா, இப்போ தெரியாதுடி என் அருமை உனக்கு, கல்யாணம் ஆகி போகும்போது தான் தெரியும் அப்படின்வாங்களே. அப்போ ஒவ்வொரு நாளாக எனக்கு தெரிய ஆரம்பிச்சது எங்கள் மம்மி சொன்னது எல்லாமே எனக்கு. சரி ஓகே, நம்மளும் அந்த இடத்துக்கு வந்துட்டோம்ல, போக போக ஒன்று ஒன்றா நம்மளும் லேர்ன் பண்ணிக்க வேண்டியதானே அப்படின்னு தான் போய்கிட்டு இருக்கு. எங்கள் டேடி என்ன பிகாம் படிக்க வச்சாப்புல. லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் கேட்பாங்கல்ல, எதுக்குமா படிக்கிறீங்க, இதுக்கு தான் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன் வேலைக்கு போகலாமே, நீங்கள் தான் படிச்சிருக்கீங்களே அப்படின்னா என் வீட்டுக்காரர், அதெல்லாம் வேணாம்மா, நீ பொட்டு போல் வீட்டில் இரு, பத்திரமா இரு, மாமா உனக்காக பொம்மை காரு, பொம்மை ரயிலு, ரிமோட்டு பிளேனெல்லாம் வாங்கின்னு வந்து வச்சுருக்கேன், பத்திரமா விளாண்டுட்டுன்ற மாதிரி நான் உன்னை பார்த்துக்கிறேன், பாப்பாங்களை பார்த்துக்கோ, வீட்டை பார்த்துக்கோ அப்படின்ட்டாப்புல. இந்த மாதிரி வெளியில் வேலைக்கு போகிறவங்களும் நிறைய பேர் இருப்பீங்க. ஆனால் என் வீட்டில் இப்படி, அதாவது சில பெண்கள் வந்து நம்ம வீட்டுக்காரர் நம்மளை வீட்டில் உட்காருன்னு சொல்கிற மாட்டாரா அப்படின்ற ஆட்களும் இருக்கீங்க நிறைய பேர். ஆமாவா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நான் பேசுகிறது கேட்டு மே மருந்து நம்ம ரெசிபியை பார்க்காம விட்டுறாதீங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மேலே நம்ம சேனலில் வந்து நிறைய லென்த் வீடியோ போடலான்னு இருக்கேன். நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறது எனக்கு ரொம்ப ஹாப்பி தான். அதை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா தான் எனக்கு காமிக்குது. நம்மளும் யூடியூப்பில் சேனல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், முன்னுக்கு வந்துடலான்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிச்சது. 2 இயர்ஸ் ஆச்சு. 22ல் வந்து லாஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். கிட்டத்தட்ட 2.5 கூட ஆகுதுன்னு வச்சுக்கலாம். ஆனால் இன்னும் நம்ம முன்னுக்கு வந்த பாடல. முதல்ல டெய்லி வீடியோ போடுறியா அப்படின்னா இதுக்கு மேலே போடுறேன், மன்னிச்சிடுங்க. ஓகே, எனக்கு சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும் அந்த க்ளீனிங் வேலை, குக்கிங் வேலைலாம் ரொம்பவே ரசித்து பண்ணுவேன். குக் பண்ணுவோம், அப்படியே சைடில் க்ளீன் பண்ணிகிட்டே இருப்போம். ஏன்னா இந்த க்ளீனிங் வேலைலாம் உண்மையாகவே சொல்கிறேன், அம்மாவை இது பண்ணுறதுக்காகலாம் சொல்ல, இந்த நிறைய வேலை நான் என்னோடய மதர் இன் லா கிட்டேருந்து தான் நிறையா கற்றுக்கிட்டேன், இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறது. ஆனால் இந்த ஹோம் டெக்காரு, வீட்டை க்ளீன் பண்ணுறது அதெல்லாம் எனக்கு நேச்சராக சின்ன வயசுலேருந்தே இருக்குது, ரொம்ப பிடிக்கும். எங்கள் அத்தையும் ஒரு காரணம்னு சொல்லலாம். ஆனால் எங்கள் அத்தை தான் இப்போ என் கூட இல்லை. இந்த மாதிரிலாம் நான் வீட்டை அழகுப்படுத்துகிறத பார்த்தா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவங்க தான் இப்போ என்னை விட்டு சாமி கிட்ட போயிட்டாங்க. அவங்களே வந்து எனக்கு பிறந்திருக்கிறதாவும் நான் நினச்சிக்கிறேன் அடிக்கடி.